காது உள்ளவன் கடவன் என்கிறதான இந்த தலைப்பின் கீழ் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் ஒவ்வொரு வாரமும் நாம் இதில் சபைகளுக்கு கத்தர் சொல்லுகிற காரியங்களை பார்த்து கொண்டே இருக்கிறோம் இந்த வாரமும் வெளிப்படுத்துற விசேஷம் ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் உன் கிரியைகளையும் உன் அன்பையும் உன் ஊழியத்தையும் உன் விசுவாசத்தையும் உன் பொறுமையையும் நீ முன்பு செய்த கிரியைகளிலும் பின்பு செய்த கிரியைகள் இருக்கிறதையும் அறிந்திருக்கிறேன் அப்படிங்கிறதுலருந்து தான் பார்க்க போகிறோம் என்னன்னா நீ முன்பு செய்த கிரியைகளிலும் பின்பு செய்த கிரியைகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு சபையை பார்த்து கத்தர் சொல்றதான மிக முக்கியமான வார்த்தைகள்ல ஒண்ணு முன்பு செய்ததை விட பின்பு செய்யற கிரியைகள் அதிகமாக இருக்கிறது இது எதை ஆண்டவர் சொல்றாரு என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஊழியத்தின் பாதையில ரெண்டு பகுதிகள் உண்டு அதாவது அதை ஆரம்பித்து ஸ்தாபித்து அதை ஒரு அஸ்திவாரமிட்டு அதை வளர்த்து கொண்டு வருகிற ஒரு ஸ்டேஜ் அதற்கு பிறகு ரெண்டாவது ஸ்டேஜ் இப்போ நம்ம இந்த வேதத்திலிருந்து சொல்லணும்னு சொன்னா தாவிது ஆடு மேய்க்கிறவனாக இருந்து ராஜாவாகிற வரைக்கும் ஒரு ஸ்டேஜ் ராஜாவானதுலேருந்து அவன் மரணம் வரைக்கும் ஒரு ஸ்டேஜ் இந்த மாதிரி ரெண்டு ஸ்டேஜ் எல்லாருக்கும் இருக்கும் உதாரணமா ஆபரகம் காணானுக்கு புறப்பட்டதுலேருந்து ஒரு ஸ்டேஜ் காணானுக்குள்ள வந்ததுலேருந்து அவன் மறிக்கிற வரைக்கும் ஒரு ஸ்டேஜ் முதல்ல அந்த டாஸ்கை நிறைவேற்றுறதுக்கு நம்ம போராடுகிறது ஒரு ஸ்டேஜ் அந்த டாஸ்க்கை அட்டைன் பண்ண உடனே அதை முழுமைப்படுத்துறது இப்போ நீங்க விசுவாசத்தை துவக்கிறவரும் அதை முடிக்கிறவரும் இருக்கு நீங்க துவங்கி ஒரு காலகட்டம் வரைக்கும் ஆண்டவருக்குள்ள நல்ல ஸ்திரமா வெலமா ஓடுறோம் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அடுத்த ஸ்டேஜ் ஆரம்பிக்கும் ஊழியத்தினுடைய இரண்டாவது பகுதி இந்த இரண்டாவது பகுதி எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னா இப்ப ஏசு கிறிஸ்துவ நாலாம் அதிகார மத்திய சுவிசேஷத்துல பிசாசு சோதிக்கிறான் சோதிக்கும் போது பாருங்க அவரை முதல்ல வனாந்திரத்துக்கு இருந்து கூட்டிட்டு வந்து உப்பரிக்கின் மேல் கொண்டு வரான் இந்த உப்பறிக்கைக்கு வர்ற வரைக்கும் ஒரு ஸ்டேஜ் இருந்து மலை மேல அவரை சோதிச்சு முடிக்கிறது ரெண்டாவது ஸ்டேஜ் மூணு டெஸ்ட் இருக்கும் அந்த மூணு டெஸ்ட்ல மத்தியமா எது இருக்குன்னு இருக்குன்னா உப்பரிக்கின் மேல இருக்கும் இதை எதுக்கு நான் சொல்ல வரேன் ஊழியம் ஆரம்பிக்கும் போது நான் பொதுவாக ஊழியம் என்று சொல்லுகிறேன் வேணா இருக்கட்டும் ஒரு லெவல் அட்டைன் பண்ற வரைக்கும் நமக்கு வந்து ஒரு வேகம் இருக்கும் நம்ம அதை ஓடுவோம் எல்லாமே செய்வோம் ஆனா அந்த ரெண்டாவது பகுதி அதாவது இந்த ரெண்டாவது பகுதி எப்ப ஆரம்பிக்கும் கேட்டீங்கன்னா ஊழியத்தின் பாதத்துல அடிப்படையிலேயே உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும் அதாவது நம்மளுடைய பொருளாதாரம் நம்முடைய அடிப்படை தேவைகள் எல்லாமே இருக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட இருக்கும் இது அப்படியே ஓடி வந்து ஒரு லெவல்ல நாம ரெண்டாவது நிலைக்கு வருவோம் இப்ப அதனுடைய பிரச்சனை எதுவுமே இருக்காது நம்முடைய அடிப்படை தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட்டு கொண்டிருக்கும் இப்ப தேவைகள் எல்லாம் சந்திக்கக்கூடிய நிலைமையில இருப்போம் இப்ப நாம ஒரு இடத்துல வந்து நமக்குன்னு ஒரு தளம் ஒன்று உருவாகி இருக்கும் நாம கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா இருக்கிற இடம் இருக்கும் இதுக்கு அப்புறம் அதை ஓடி முடிக்கிறது அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதுதான் ரொம்ப கஷ்டம் நீங்க ரேஸ் ஓடுறவங்கள பார்த்துருப்பீங்க இந்த முதல்ல ஓடுறவங்க ரெண்டாவது ஓடுறவங்க மூணாவது ஓடுறவங்களை விட இந்த நாலாவது ஓடுறவங்க ரொம்ப வேகமா ஓடணும் கரெக்டாக ஓடணும் மூணு பேர் ஒருவேளை தப்பு செஞ்சிருந்தால் கூட அந்த நாலாவது ஓடுறவங்க தான் அந்த தப்பெல்லாம் கரெக்ட் பண்ணி கோப்பையை பெறுகிற ஓடுவாங்க அதே மாதிரி தான் ஊழியர்களுடைய முதல் பாதி எப்படி இருக்குன்றத விட ரெண்டாவது பாதி ரொம்ப முக்கியம் முதல் பாதியில விழுந்தவர்களை விட ரெண்டாவது பாதியில விழுந்தவர்கள் தான் ரொம்ப அதிகம் ஆண்டவர் இங்க சொல்றாரு உன்னுடைய ஊழியம் ரெண்டாவது உன் கிரியைகள் ரெண்டாவது பகுதி முன்பு செய்ததை விட பின்பு செய்தது அதிகமாக இருக்கு சிம்சனை எடுத்துக்கொள்ளுங்க சிம்சோனுடைய வாழ்க்கையிலேயே முதல் பகுதி பெலம் உள்ளவனாக இருந்தான் பெலம் உள்ளவனாக இருந்து பெலிஸ்தருக்கு விரோதமாக அவன் அதிகமாக யுத்தங்கள் செய்து அவர்களை முறியடித்து அடித்து பெலீஸ்தனுக்கு சிம்சோன் என்றாலே பயம் ஆனால் அந்த முதல் பகுதியிலே அவன் செய்த தப்பான காரியங்கள் பிற்பகுதியிலே அவனுக்கு மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தி விட்டது ஊழியத்தினுடைய முதல் பகுதி பெல்லனு இருக்கும்போது நம் கையில எல்லாம் செய்வதற்கான ஒரு தகுதி இருக்கும்போது நாம பல நேரங்கள்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தப்பா அமைச்சிடறோம் அதற்கு பிறகு ஏன் இன்னும் சொல்லப் போனா சரியா கூட அமைப்போம் அதற்கு பிறகு ரெண்டாவது பகுதியில் அதை நம்ம எப்படி செஞ்சு முடிக்கிறோம் ரொம்ப முக்கியம் நிறைய ஊழியருடைய வாழ்க்கையை பார்த்திருக்கிறேன் அதை நான் ஒரு பாடமா கூட எடுத்திருக்கிறேன் எதுக்காக சொல்றேன்னு சொன்னா முதல் பகுதியில ஒரு மிகப்பெரிய வைராக்கியம் முதல் பகுதியில் கர்த்தருக்கு என்று நிற்கக்கூடியதான ஒரு ஆவிக்குரிய வைராக்கியம் இருக்கும் விசுவாசம் இருக்கும் இன்னும் சொல்ல போனா கர்த்தருக்காக எதையும் இழக்கக்கூடிய தன்மை கூட இருக்கும் ஆனா ரெண்டாவது பகுதி வரும்போது அவர்கள் எதையெல்லாம் இழந்தார்களோ அதை அவர்கள் பெற்றுக்கொள்ள விரும்புவார்கள் எதெல்லாம் வைராக்கியமா இருந்தாங்களோ அதுலயே அவருக்கு அந்த வைராக்கியம் குறைஞ்சு போயிருக்கும் அதான் நான் பார்த்த ஒரு சிலர் எனக்கு சாட்சியா வச்சிருக்கிற இருக்க இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக சில நேரத்துல மேகம் போல திரளான சாட்சிகளை கத்த ஏற்படுத்துறாரு எதுக்காக நம்ம அவங்கள மாதிரி இருக்கணும்ன்றதுக்காக சில நேரங்கள்ல சில சாட்சிகளை ஏற்படுத்தி பைபிள்ல வச்சிருக்கிறார் எதற்காக அவங்கள மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக என் வாழ்க்கையில பார்த்த சில ஊழியர்களை நான் நினைப்பேன் அவர்கள் எந்த விஷயத்தில் வைராக்கியமாய் பேசினார்களோ அதே விஷயத்தில் பின்னாட்களை விழுந்ததை நான் பார்த்திருக்கிறேன் பணத்துல கொடுத்து அவர் எவ்வளவு வைராக்கியமா இருந்தார்களோ பின்னாட்கள் அதே பணத்துல அவர்கள் விழுந்து போயிருக்கிறார்கள் சாலமான எடுத்துக்கொள்ளுங்கள் அவன் ஞானம் அவனை உயர்த்தி உலகம் எங்கும் தான் அவனுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்தது அந்த ஞானத்துக்காக வந்த ஸ்ரீ தான் விழப்பண்ணினார்கள் நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் முன்பு செய்த கிரியை விட அடுத்த ஊழியத்தினுடைய செகண்ட் ஸ்டேஜ் ஸ்டேஜ் வரும்போது வரும்போது இன்னும் அதிகமாக ஓட வேண்டும் பவுருடைய முதல் பகுதியை விட மிகப்பெரிய சக்சஸ் ஆனால் பேதருடைய முதல் பகுதியை விட இரண்டாவது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பேரு அதுக்கு அப்புறம் என்ன ஆனாரு ரெண்டு புஸ்தகம் மூணு புத்தகம் எழுதினாரு குறைவாய் மதிப்பிடவில்லை தப்பா எடுத்துக்காதீங்க மனுஷனை என்றார் ஆனால் போகும்போது என் ஆடுகளை மெய்ப்பாயாக என்றால் மினிஸ்ட்ரி மாறி பாருங்க ஆனா பவுளுடைய வாழ்க்கை அப்படி இல்ல ஆரம்பிக்கும் போது அவன் புறஞ்சாதியாருக்கு என்று அழைக்கப்பட்டவனாக இருந்தான் ஆனால் முடிக்கும் போது அப்போசனாக கர்த்தருக்கின்ற ஒரு வைராகியம் உள்ள சாட்சியாக முன்பகுதியை விட பின்பகுதி இந்த சிம்சோனை பத்தி நாம் சொன்னேன் இல்லையா அதை பார்த்தபோது ஒரு வசனம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்துல வசனம் சொல்லுகிறது சிம்சோன் உயிரோடு இருக்கையில் அவனால் கொல்லப்பட்டவர்களை பார்க்கிலும் அவன் சாகும் போது அவனால் கொல்லப்பட்டவர்கள் அதிகமாக இருந்தார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அவன் முன்பகுதியில் ஒரு ஊழியம் செய்தான் அந்த ஊழியத்துல அவனுடைய கிரியைகள் நன்றாகத்தான் இருந்தது ஆனால் அவனுடைய பர்சனல் லைஃப் சரியில்லாத காரணத்தினால அவனுடைய வீழ்ச்சி எல்லாருமே சிம்சோனுடைய வீழ்ச்சியை தான் பேசுறாங்க உண்மை சிம்சனுடைய வீழ்ச்சி மிகப்பெரிய வீழ்ச்சி சிம்சோனுக்கு முன்னும் பின்னும் சிம்சனை போல ஒருத்தர் கிடையாது வேதத்துல ஒரு சிலர் ஆல்டர்னேட்டே இல்லைங்கிற அளவுல இருப்பாங்க சில மினிஸ்ட்ரிக்கெல்லாம் ஆல்டர்னேட்டே இருக்காது அந்த மினிஸ்ட்ரி அவங்கதான் செய்ய முடியும் வேற யாருமே செஞ்சிருக்க முடியாது அவங்க போனாங்கன்னா அந்த இடத்துக்கு இன்னொரு ஆளை நம்ம ஈக்குவலா கொண்டே வர முடியாது அந்த மாதிரி சிம்சன் ஒரு ஆள் அவனுக்கு ஈக்குவலாக இன்னும் ஒரு பராக்கிரமசாலியை நம்மால் பார்க்க முடியாது அப்படி ஒரு மினிஸ்ட்ரி கிடையாது அந்த சிம்சனுடைய வாழ்க்கையை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வீழ்ச்சி எல்லாரும் வீழ்ச்சியோட நிறுத்திட்டாங்க வீழ்ந்தது உண்மை அது எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனால் அவன் மனம் திரும்புகிறான் மனம் திரும்பி அவன் வாழ்க்கையில ஒரு கேள்வியை கேட்கிறான் ஆண்டவரை பார்த்து ஆண்டவர எனக்கு இன்னும் ஒரு சான்ஸ் கொடுங்க ஆண்டவர இன்னும் அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஆண்டவர நான் செஞ்சதெல்லாம் தப்புதான் தான் வேதம் சொல்லுகிறது கர்த்தர் மனம் இறங்கி அவனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தார் அந்த வாய்ப்புல அவன் சாதிச்சது என்ன தெரியுமா அவன் இத்தனை நாட்கள் செய்த ஊழியத்துல அவன் பண்ண ஆத்துமாதாயம் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆத்துமாதாயம் அவனை பொறுத்த வரைக்கும் பெலிசர்கள் கைகள் நீங்களாக்கி விடுதலை ஆக்கிறதா அவனுடைய ஊழியம் அதை அவன் செய்ததை அவன் வாழ்நாளெல்லாம் செய்ததை அந்த ஒரு நாளிலே அவர் அதை விட அதிகமாய் செய்து முடித்தார் அதுதான் பின் கிரியைகள் பின்னால் வரக்கூடிய கிரியைகள் அந்த வைராக்கியம் நம்முடைய வாழ்க்கையில வீழ்ச்சி இருக்கும் இல்லை என்று சொல்லவில்லை எப்பவும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை யாருமே கிடையாது ஜீசஸ் இஸ் த ஒன் அண்ட் ஒன்லி வேற யாருமே கிடையாது அப்படி இருக்கும்போது நம்ம என்ன சொல்றோம் ஆமாம் சரி இல்ல இவன் சரியில்லை இல்ல அவங்க நம்ம பார்ப்போம் நம்ம கிரியை எப்படி இருக்கு நம்ம எப்படி முடிக்க போறோம் இன்னைக்கு ஓடுற ஓட்டத்தை வச்சுக்கிட்டு நம்ம வந்து மத்தவங்களை குறை சொல்லிடலாம் ஆனா நம்ம ஓட்டம் எப்படி முடிய போது நம்ம எப்படி முடிக்க போறோம் முன்னாடி செய்த கிரியை விட அதிகமா ஆரம்பம் நல்ல ஆரம்பம் முடிவு தப்பான முடிவு ஆரம்பம் ஆரம்பம் நல்ல முடிவு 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 தப்பான தப்பான அதே நேரத்துல அவருடைய முடிவை பாருங்கள் அற்புதம் அதான் ஆண்டவர் சொல்வாரு துன்மார்க்கனுடைய பாரு என்று சொல்லுகிறார் நம்முடைய முடிவு எப்படி இருக்க வேண்டும் வேதம் சொல்லுகிறது முன்னால் செய்த கிரியைகளை பார்க்கிறோம் பின்னால் செய்கிற கிதிகள் அதிகமா இருக்க வேண்டும் சில சாட்சி சொல்லுவாங்க நான் யாரும் குறையாவும் சொல்லல அவங்க சொன்னதை உங்களுக்கு நான் சொல்றேன் ஒரு காலத்துல நாங்களாம் இந்த மாதிரிதான் வைராக்கியமா ஓடணும் நல்லா ஓடிட்டு இருந்தோம் இப்பதான் கொஞ்சம் ரெஸ்ட் ஆண்டு எங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு நான் என்ன நினைப்பேன்னா வைராக்கியமா ஓடணும்ல அதை விட வைராக்கியமா ஓடிக்கிட்டு இருக்கும்போதே போதே முடிச்சிடணும் அந்த வைராக்கியத்தோடே ஓட்டத்தை முடிச்சிடணும் நாம உட்காந்து காலை நீட்டி நம்ம வந்து தேவை தேவையில்லை இந்த பூமிக்கு தேவையில்லைங்கிற இறக்க வரைக்கும் நம்ம இருக்கக்கூடாது பின் கிரியைகள் அதிகமா இருக்கும்போதே ஓட்டத்தை முடிக்க வேண்டும் அதுதான் நல்லது அந்த அந்த கிரியையை நம்மளை பார்க்கணும் அதுதான் நம்ம மேல் வச்சிருக்கிற சாட்சி வேதம் சொல்லுகிறது இந்த ரெண்டாவது சான்ஸ் முன்னாடி ஒருவேளை நான் இப்போ இதை எடுக்கும்போது என்ன யோசித்தேன் அப்படின்னு சொன்னா இதை எடுக்கும்போது சிம்சோனையும் சபையும் தான் யோசித்தேன் சபை இந்த கொரோனாவுக்கு முன் கொரோனாவுக்கு பின்னு எடுத்துக்கொள்ளலாம் நம்ம காலத்துல இது வந்து ஒரு மிகப்பெரியதான சென்டர் பாய் இதுக்கு முன்னாடி சபைகள் இருந்ததுக்கும் இதுக்கு பின்னாடி சபைகள் இருந்ததுக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும் எல்லா காலத்திலும் இப்படி ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும் இயேசுக்கு முன்னாடி சீச்சர்கள் இயேசுவுக்கு பின்னாடி சீச்சர்கள் அப்படி வச்சுக்கலாம் பவுலுக்கு முன்னாடி சபைகள் பவுலுக்கு பின்னாடி சபைகள் ஏன்னா பவுலுக்கு முன்னாடி சபைகள் இருந்ததுக்கும் பவுல் சபையை ஸ்தாபிச்சதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு அதற்கு பிறகு வேதம் அடிப்படையாக எழுதப்பட்டதுக்கு முன்னால் சபைகள் வேதம் எழுதப்பட்டு முழு புத்தகமும் அமைக்கப்பட்ட பிறகு உள்ள சபைகள் இப்படி எழுதலாம் அதே மாதிரி மாத்தி லூத்தருக்கு முன்னால் சபைகள் மாத்தி லூத்தருக்கு பின்னால் சபைகள் அதே மாதிரி அசூசா ஸ்ட்ரீட்டுக்கு முன்னாடி உள்ள காலம் அசூசா ஸ்ட்ரீட்டுக்கு பின்னாடி உள்ள காலம் இப்படி நம்ம சபையை ரெண்டாக எல்லா காலகட்டத்திலும் பிரிக்க முடியும் அதே தான் இப்பவும் சொல்றேன் இந்த கொரோனா வைரஸ்க்கு முன்னால் உள்ள சபைகள் கொரோனா வைரஸுக்கு பின்னால் உள்ள சபைகள் இதை ரெண்டாக பிரிக்க முடியும் இந்த நூற்றாண்டினுடைய ஆரம்பத்தில் மிக முக்கியமான ஒரு ஈவெண்ட்டாக இந்த வைரஸை நாம் பார்க்கிறோம் இதுக்கு முன்னாடி இருந்த சபைகளுடைய கிரியைகள் சபை கிரியைகள் குறைவா இருந்ததா அல்லது கர்த்தருக்கு முன்பாக குறைவாய் காணப்பட்டதா அது எதுவுமே நமக்கு வேண்டாம் ஆனால் முன்னால் இருந்த கிரியைகளை விட இப்ப செய்ய போற கிரியைகள் இன்னும் அதிகமாக இருக்க வேண்டும் சபை இன்னும் அதிகமாக கிரியை செய்ய வேண்டும் காரணம் என்ன தெரியுமா இப்ப நம்ம மிகப்பெரிய பெரிய ரெஸ்ட் எடுத்திருக்கிறோம் மிக பெரிய அளவில் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது சபையினுடைய ஆராதனை முனைமைகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது உடன்படிக்கைகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது இப்ப நான் சொல்றக்கூடியது கம்யூனியன் நிறுத்தப்பட்டிருக்கிறது தேவ ஜனங்களுக்கான ஐக்கியம் நிறுத்தப்பட்டிருக்கிறது இப்ப அடுத்த காலம் ஒன்று வரும் இதுக்கு முன்னாடி உள்ள சபைக்கும் இதுக்கு பின்னாடி உள்ள சபைக்கும் வித்தியாசத்தை ஆண்டவர் உண்டாக்க போகிறார் அந்த வித்தியாசத்திற்கான ஆயத்தத்தை தான் கத்தரி இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார் அதுக்கப்புறம் இப்ப வெளியே வரும்போது சபை அடுத்த நிலைக்கு வரும்போது மிகப்பெரிய கிரியையை செய்ய போகுது இந்த கிரியையை தான் கத்தர் சொல்றாரு முன்னாடி இருந்த கிரியையை பார்க்கிலும் பின்னாடி உள்ள கிரியைகள் அதிகமாக இருக்க வேண்டும் எவ்வளவு அதிகமாக இருக்க போறோம் நம்ம எப்படி செய்ய போறோம் வேதம் சொல்லுது நம்மை நாமே நிதானத்தை அறிந்தோம் நாம் நியாயத்தில் இருக்கப்படும் இப்போ நம்மளை ஆராய்ச்சி பார்க்கணும் இப்போ நம்ம என்ன செய்ய போறோம் ஒரு அநேக ஊழியர்களுக்குள்ள அநேக விசுவாசிகளுக்குள்ள ஒரு நிறுவீசாணம் வந்துருச்சு இவாஞ்சலிஸ்டுகள் எல்லாம் இப்போ வேற மாதிரி பழக்கப்பட்டுட்டாங்க எப்படி வழக்கப்பட்டாங்க ஆன்லைன்ல பேசி ஆன்லைன்ல ஜனங்களோட இன்ட்ராக்ட் பண்ணி இப்போ நேராக பேசுறதுக்கு அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரிய போறது இல்லை அடுத்து விசுவாசிகள் விசுவாசிகள் எப்படி ஆயிட்டாங்க இப்படியே ஆன்லைன்ல பார்த்து பார்த்து ரொம்ப அது ஈஸியா இருக்கு ஆன்லைன்ல வந்துட்டு அப்படியே ஜூம் மீட்டிங்லயோ அல்லது யூடியூப்லயோ பேஸ்புக்லயோ அப்படியே உக்காந்து பார்த்துட்டு தேவைப்பட்டா அப்படியே பார்க்கலாம் இல்ல வீடியோ கட் பண்ணிட்டு சாப்பிட்டுக்கிட்டே பார்க்கலாம் அப்படி இல்லைன்னா வீடியோ கட் பண்ணிட்டு அங்க இங்க அரைஞ்சிக்கிட்டே பார்க்கலாம் விஸ்வாசிகளுக்கு அது ஆக இருக்கிறது இப்போ டயத்துக்கு சர்ச்சுக்கு வரணும் ஆராதனைக்கு வரணும் கம்யூனிக்கு ஓடி வரணும் இப்போ அதெல்லாம் இல்லை இப்போ ரொம்ப ஈஸி ஈஸி கோயிங் ஆயிடுச்சு ஸோ விஸ்வாசிகள் இப்போ இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க இப்போ சபை திறக்கும் போது அடுத்த நிலைக்கு சபை ஸ்டேஜ் போகும்போது எப்படி ரியாக்ட் விசுவாசிகள் ரியாக்ட் பண்ண போறாங்க எப்படி அதை சபை எடுத்துக்கொள்ள போது நம்ம எப்படி இருக்க போறோம் இது ஆராய வேண்டியதான ஒரு நேரம் கர்த்தர் பார்க்க போறாரு முன்னாடியும் பின்னாடியும் பார்க்க போறாரு இப்போ ஆண்டவர் கேட்கறாருன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ இந்த கொரோனா வைரஸுக்கு பிறகு சபை திறக்கும் ஒரு வருகை வருதுன்னு வச்சுக்கோங்களேன் ஆண்டவர் கேட்கிறாரு உங்களை பார்த்து நான் உங்ககிட்ட ஒரு நூறு ஆடு கொடுத்தனே இப்போ வருகை வந்துச்சே நீ எத்தனை கொண்டு வந்தேன்னு கேட்டால் நீங்கள் ஆண்டவர்கிட்ட என்ன காரணம் சொல்லுவீங்க கொரோனா வைரஸ்னால ஆடு காணாம போச்சுன்னு சொல்லுவோமா இல்லை ஆண்டவரே சபையெல்லாம் அடைக்கப்பட்டுச்சு இது எல்லா காலத்துல நடக்கிற ஒரு சம்பவம் இப்ப ஒரு கொரோனா வைரஸ்ங்கிறது ஒரு காரணம் அவ்வளவுதான் சபை அடைக்கப்பட்டதுக்கு பவுல் காலத்துல நடத்தவே கூடாதுன்னு அடைக்கப்பட்டது அதற்கு பிறகு ஐந்தாம் நூற்றாண்டுகளிலே சபை அடைக்கப்பட்டது கம்யூனிச காலத்திலே சபை அடைக்கப்பட்டது அடைக்கப்பட்டது எல்லா காலத்திலும் அந்தந்த உள்ள கிறிஸ்தவம் நசுக்கப்பட்டது சபை சபை மூடப்பட்டது என்று சர்வாதிகாரிகளாலே சபையானது பூட்டு போடப்பட்டது இதெல்லாம் போய் நீங்க காரணமா சொல்லுவீங்களா ஆண்டவர்கிட்ட இப்படி இருக்கும் போது நாங்க என்ன பண்ணுவோம் வேதம் சொல்லுகிறது இடுக்கடான வாசல் வழி தான் பிரவேசிக்கணும் இப்ப ஆண்டவர் கேட்க போற திரும்பி வரும்போது அஞ்சு கொடுத்தனே எத்தனை ஆக்குன நாலு ரெண்டு கொடுத்தனே எத்தனை ஆக்கணு ஒன்னு குடுத்தனே நீ எத்தனை ஆக்கணுன்னு கேட்க போறாரு என்ன காரணம் சொல்ல போறோம் ஆண்டவரு நாங்க என்ன ஆண்டவரே பண்ண முடியும் சபம் முடியாச்சு கொரோனா வைரஸ் வந்துருச்சு அப்ப ஆண்டவர் சொல்வாரு நீ வந்து உண்மையும் முத்தமும் இல்லாத ஊழியக்காரன் நீ வந்து சோம்பேறினு ஆண்டவர் நம்மள சொல்ல போறாரு ஏ நாம பொதச்சு வச்சுட்டோம் ஒரு காரணம் சொல்லிட்டோம் என்ன சொல்லிட்டோம் இப்போ நான் ஒண்ணு பண்ண முடியாது ஆண்டவரு ஆண்டவர் சொல்வாரு இந்த நிலைமையிலும் நீ என்ன செய்தாய் நான் உனக்கு ஒரு காலத்தை திறந்து வச்சேன்ல திறந்து வைக்கும் போது நீ ஊழியம் பக்காவா பண்ணியிருந்தீன்னா இந்த அடைக்கப்பட்ட காலத்தில் அதனுடைய விளைவை நீ சம்பாதிச்சிருக்க முடியும் அங்கே விதைச்சிருந்தா இப்ப கனி கொடுத்துருக்கோம் அங்க விதைக்காதவங்க தான் இங்க மாட்டி இருக்கிறாங்க இப்போ அடுத்து திறக்கும் போது இப்ப இங்க கனியே இல்லைன்னா அங்கே மரமே இருக்க போறதில்லை நான் சொல்றது உங்களுக்கு புரியுமா என்னன்னு எனக்கு தெரியாது திறக்கப்பட்ட காலத்தில் நாம் கிரியை ஒழுங்காய் செய்திருந்தால் அடைக்கப்பட்ட காலத்தில் கனி கொடுக்கிறவர்களாய் நாம் மாறியிருப்போம் அடைக்கப்பட்ட காலத்தில் கனி கொடுக்கிறவர்களா இருந்தால் அடுத்து திறக்கப்படங்கிற காலத்துல நம்முடைய கிரியை இன்னும் அதிகமாக இருக்கும் நான் அதை தான் உங்களுக்கு சொல்ல வரேன் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் யோசேப்பை எடுத்துக்கொள்ளுங்கள் நல்லா செழிப்பான காலத்துல எல்லாத்தையும் சேர்த்து வைச்சாரு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பஞ்ச காலம் வரும்போது அவர் அந்த சேர்த்து வைத்ததை எடுத்து ஜனங்களுக்கு விநியோகம் பண்ணினார் எல்லாம் செஞ்சாரு இப்போ அந்த பஞ்சகாலம் முடிஞ்ச பிறகு யோசேஃப் எப்படி இருந்துருப்பாரு யோசிப்பு பாருங்க யோசேப்பு இன்னும் ஆசீர்வாதமாக உலகமே யோசேஃப் போற்றியிருக்கோம் உங்களால் தான் எங்களுக்கு சாப்பாடு கிடைச்சிச்சு அங்க எகிப்துல இருக்கிற எல்லாரும் பாராட்டி இருப்பாங்க யோசேப்போட சமயோஜித புத்தி அப்ப அந்த பஞ்ச காலத்தில் யோசேப்பு இருந்ததை விட பஞ்ச காலத்துக்கு பிறகு யோசேப்பு இன்னும் உயர்த்தப்பட்டு இருப்பான் ராஜ பார்வன் என்ன சொல்லிருப்பாரு யோசிச்சு பாருங்க யோசேப்பே உன்னாலதான் எகிப்து தப்பிச்சுது அப்படின்னு சொல்லியிருப்பாரு இப்ப பிரதமரா இருக்கிறவரை அவர் என்ன பண்ணிருப்பாரு பார்வோன்னு இன்னும் ஆசீர்வதிச்சு இன்னும் அப்ப வெகுமதிகளை கொடுத்து இன்னும் உயர்த்தி இருப்பாரு நான் சொல்ல வரேன் நீங்கள் திறந்திருக்கிற காலத்தில் கிரியை செய்திருந்தால் அடைக்கப்பட்ட காலத்தில் கனி கொடுப்பீர்கள் அடைக்கப்பட்ட காலத்தில் கனி கொடுக்கிறவர்களா இருந்தால் அடுத்த வருபோற திறக்கப்படுகிற காலத்துல இன்னும் கத்தர் உங்களை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார் ஆனா இப்போ என்ன ஆயிடுச்சு திறக்கப்பட்ட காலத்தில் நாம் அசதியா இருந்துட்டோம் தாளந்த புதைச்சு வச்சுட்டோம் அநேகர் அதை விதைய விதைக்காம விட்டுட்டாங்க இப்போ அவங்க என்ன பண்றாங்க தெரியுமா காரணம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க என்ன காரணம் சொல்றாங்க ஆண்டவரே நீர் வந்து விதைக்கப்படாத இடத்துல அறுக்கிறவரா இருக்கிறீரு நீர் வன்கண்கள் அதனால நாங்க என்ன பண்ணிட்டோம் நீர் வந்து கரெக்டா கேட்கும்போது திருப்பி தரணும்னு அந்த ஒரு தாளந்தை நாங்க மறைச்சு வச்சுட்டோம் ஆண்டவரே அப்ப இப்போ என்னப்பா கொடுப்ப அதே ஒரு தாளம் தான் அவ்வளவுதான் அப்ப ஆண்டவர் சொல்றாரு பாலான இருளிலே போங்கல் புறம்பான இருளிலே போங்கல் சொல்றாரு அதான் நடக்க போது அதுதான் ஆண்டவர் கேட்கிறாரு முன் கிரியைகளை பார்க்கிலும் உன் பின்னாடி உள்ள கிரியைகள் அதிகமாக இருக்க வேண்டும் இப்ப சிம்சோன் என்ன சொல்லியிருக்கலாம் ஆண்டவர்கிட்ட ஆண்டவர நான் இப்ப குருடன் ஆயிட்டேன் என் தப்பு தான் ஆண்டவர என்ன மன்னிச்சிருக்க ஆண்டவரை நான் குருடன் ஆயிட்டேன் நான் பைத்தியக்கார மாதிரி இருக்கிறேன் என்ன ஒரே ஒரு விஷ என்னை என்னை காப்பாத்தி என் ஆத்மாவை மீட்டுக் கொடுங்கப்பான்னு ஜோ பண்ணியிருக்கலாம் ஆனா அவன் பண்ண ஜபா என்ன தெரியுமா நான் மிஸ் பண்ண ஆண்டவரை இப்ப நான் கிரியை செய்ய முடியாத காலம் இப்ப என் விலங்கு கட்டி போட்டாங்க இப்ப என்னை வந்து கண்ணை குருடாக்கிட்டாங்க இப்ப நான் கிரியை செய்ய முடியாத காலம் ஆனா இப்ப எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க ஆண்டவர கிரியை செய்யற ஆண்டவர இந்த கிரியை பின்னாடி அவனுக்கு என்ன ஆசீர்வாதமா தெரியுமா எவ்ரேயர் பதினோராம் அதிகாரத்துல விசுவாச வீரர்கள் பட்டியல்ல பார்த்தீங்கன்னா சிம்சோனுடைய பேர் வந்து விட்டது அதுதான் பெரிய ஆசீர்வாதம் அங்கே ஞானவான் சாலமோனுடைய பெயர் வரவில்லை சிம்சோனுடைய பெயர் வந்துருச்சு அப்பனா என்ன அர்த்தம் அவன் முன்னாடி செய்த கிரியைகளிலும் பின்னாடி செய்த கிரியைகள் இருந்தபடியால கர்த்தர் அவனை அந்த இப்போ ஒண்ணு கெட்டு போகல நான் நெகட்டிவா பேச விரும்பல உங்களை டிஸ்கரேஜ் பண்ண விரும்பல இப்பவும் சொல்றேன் இன்னும் கிரியை செய்வதற்கான காலம் இருக்கிறது இந்த அடைக்கப்பட்ட காலத்துல இன்னும் கர்த்தர் கிரியை செய்கிறார் ஊழியர்களை பார்க்கிறேன் மனம் அப்படியே கஷ்டப்பட்டு பாரப்பட்டு எப்படியாவது ஆத்து சந்திக்க முடியுமா எப்படியாவது விசுவாசிகளை சந்திக்க முடியுமா கூடுமான வரைக்கும் எப்படியாவது இந்த ஆத்து சந்தித்து அவர்களை வசனத்தில் தேற்ற முடியுமான்னு சொல்லி ஓடி ஓடி உழைக்கிற எத்தனையோ ஊழியர்கள் இன்னைக்கும் இருக்கிறார்கள் சில ஒரு ஒரு ஊழியர்கிட்ட சொன்னார் கிராமத்துக்குள்ளே விடவே மாட்டேங்கிறாங்கண்ணே போகவே முடியல அந்த விசுவாசிகளை பார்க்கவே முடியல அதே ஊழியர் சில மாதங்களுக்கு முன்பாக அதாவது மார்ச் ஏப்ரலில் என்னை பார்க்கும்போது சொன்னார் அண்ணே சபா அடைச்சாச்சு இதுக்கு மேலே நான் எப்படி யாரை போய் பார்க்க முடியுனே அரசாங்க சட்டம் அப்படி இருக்குது நான் இப்போ யாரையும் போய் பார்க்கலனே அப்படின்னு சொன்னார் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அரசாங்க சட்டம் அப்படி தான் இருக்குது எந்த கருத்தும் இல்லை ஆனால் விஸ்வாசி மேலே இப்படி பாரம் இல்லாமல் இருந்தால் எப்படி எப்படியாவது பார்க்கணும் ஒரு ஆசையாவது இருந்துச்சுன்னா கத்தரை ஏதாவது ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாரு யோசித்து பாருங்க இன்னைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போகணும்னு இ பாஸ் கேட்டு வாங்குறாங்க எப்படியாவது அந்த கல்யாணத்துக்கு போகணும்னு விரும்புறாங்க ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் இருந்து அவரை போய் பார்க்கணும் இ பாஸ் போடுறாங்க எப்படியாவது போய் அவரை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க அப்படி இருக்கும்போது இயேசுவின் சிந்தி சம்பாதித்த ஆத்துமாக்களை பார்க்க வேண்டும் ஆசை முடியல அது விஷயம் அடைக்கப்பட்ட கதவு அது வேற விஷயம் நமக்கு இருக்கணும் நமக்கு இருக்கணும் நாம காரணம் சொல்லக்கூடாது என்ன பண்ண முடியும் வாய்ப்பு நடந்தது என்ன தெரியுமா அந்த மனுஷன் ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தாரு ஒரு நாள் அந்த கிராமத்தினுடைய கதவு திறந்தது ஜனங்களை உள்ள போறது அனுமதி கொடுத்தாங்க போய் ஓடி போய் விசுவாசிகளை பார்த்தார் விசுவாசிகள் அழுதார்கள் அப்ப அவர் சொன்னாரு இனி எப்படியாவது வந்து நான் உங்களை பார்ப்பேன் கவலைப்படாதீங்க வீட்டுக்குள்ள போக முடியாது கிராமத்துக்கு வழி வழிதான் நிப்பாரு ரோட்லேயே தான் நிப்பாரு ஆனா ஒரு அஞ்சு கிலோ அரிசியை வாங்கி கொண்டு போய் கொடுத்து பார்த்து நீ கவலைப்படாதீங்க இயேசு சீக்கிரம் வருவாரு ஆண்டவர் நமக்கு சீக்கிரம் கதவை திறப்பாரு ஒன்னும் ஆகாத தைரியமா இருங்கன்னு பலப்படுத்திட்டு வந்தாரு இன்னைக்கும் அந்த விசுவாசிகள் அவரோட கூட இருக்கிறார்கள் அதைத்தான் சொல்ல வர அடைக்கப்பட்ட காலத்துல நாம் கனி கொடுக்கிறவர்களா இருந்தால் திறக்கப்படுகிற காலத்துல இன்னும் அதிகமாக நாம் கனி கொடுப்போம் இந்த அடைக்கப்பட்ட காலத்தை நீங்க நெகட்டிவா நினைக்காதீங்க முடியாதுன்னு நினைக்காதீங்க அவ்வளவுதான் நினைக்காதீங்க நான் ரொம்ப சந்தோஷப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நான் சொல்லிட்டு முடிக்கிறேன் நான் ரொம்ப சந்தோஷப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்க சொன்னா இந்த திறக்கப்பட்ட காலத்தில் நல்ல ஓப்பன் டோர் இருக்கும்போது ஆண்டவர் அநேக இடங்களுக்கு கொண்டு போனார் அநேக இடங்களுக்கு கொண்டு போனார் கொண்டு போய் ஒவ்வொரு வாரமும் ஊழியம் பண்ணுவதற்கு ஆண்டவர் வாய்ப்புகளை கொடுத்தார் எல்லா இடத்துக்கும் போனோம் சடனாக சடனாக இப்படி ஒரு காரியம் நடந்தது நடந்த உடனே எனக்கு வந்து என்ன நடக்குதுன்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி இது நடந்துருச்சு அடுத்த அடுத்த வாரங்கள் மீட்டிங் இல்லை அப்படிங்கிறது என் மைண்ட்லேயே வரல அடுத்த அடுத்தடுத்த வாரங்கள் இல்லைங்கிற ஒரு மைண்ட் செட் எனக்கு வரவே இல்லை என்ன பண்ண போறோம் இனி எப்படி நம்ம சர்வை பண்ண போறோம் எந்த தாட்டுமே வரல அது அடைக்கப்பட்ட உடனே ஆவியானவர் இன்னொரு கதவை எனக்கு திறந்து கொடுத்தார் எப்படி ஆன்லைன்ல பண்ணும் எப்படி ஜனங்களை பார்க்கணும் அடுத்த எனக்கு அதுக்கப்புறம் இப்ப எப்படி நான் மூணு நாள் ஊழியம் பண்ணனும் ஆறு நாள் ஊழியம் பண்ண வச்சாங்க வீட்டில் உட்காந்து ஆன்லைன்ல பேச வச்சாரு அதன் மூலமாக நான் வாரத்துக்கு ரெண்டாயிரம் பேர் ஆயிரம் பேர் இரநூறு பேரை இடத்துல இருபதாயிரம் பேர் சந்திக்க வச்சாரு அதுல சாட்சிகளை கேட்க வச்சாரு அதை காட்டிலும் இன்னும் அதிகமாக டிவியில பேச வச்சாரு இந்த மாதிரி ஆண்டவர் செய்ய இப்போ சொல்வேன் அடைக்கப்பட்ட காலத்தில் நம்ம உண்மையா இருந்தால் இந்த திறக்கப்பட்ட இருந்தால் அடைக்கப்பட்ட காலத்தில ஆண்டவர் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த அடைக்கப்பட்ட காலத்தில் நீங்கள் கடி கொடுக்கிறவர்கள் இருந்தால் அடுத்து திறக்கப்படுகிற காலம் வருகிறது ஒரு எழுப்புதல் காலம் வருகிறது உங்களையும் என்னையும் கத்தர் வல்லமையாக எடுத்து பயன்படுத்த போகிறார் முன்னிருந்த கிரியைகளை பார்க்கிலும் பின்னருந்த கிரியைகள் அதிகமாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார் கத்தருக்கு சித்தமானால் இன்னொரு ப்ரோக்ராம்ல காதல் கேட்கல உங்களை சந்திக்கிறேன்